ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதத்திற்கான ராசி பலன்கள். இந்த மாதாந்திர ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த மாதத்திற்கான ஜனவரி மாதத்திற்கான கிரக நிலவரத்தை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஒன்றாம் தேதி ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அன்று சந்திரன் தன்னுடைய பயணத்தை ரிஷபராசியிலிருந்து உச்சஸ்தானத்திலிருந்து துவக்கிறாரு. குரு பகவான் வக்கரகதியில் மிதுன ராசியில் இருக்காரு. கேது சிம்ம ராசியில் சஞ்சாரம் பண்ணுறாரு. தனுசு ராசியில் சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய் ஆகிய கிரகங்களின் சேர்க்கை இருக்கு. கும்பராசியில் ராகு இருக்காரு. மீன ராசியில் சனி பகவான் சஞ்சாரம் பண்ணுறாரு. இந்த சனியின் பத்தாம் பார்வை தனுசு ராசியில் இருக்கக்கூடிய நான்கு கிரகங்களுக்கும், குருவின் ஏழாம் பார்வை, வக்ர குருவின் ஏழாம் பார்வை தனுசு ராசியில் இருக்கக்கூடிய நான்கு கிரகங்களுக்கும் கிடைக்கிறது. இதனால மிக்ஸ்டு ரிசல்ட்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள், ஜனவரி பன்னெண்டாம் தேதி அன்னைக்கு தனுசு ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிரன் மகர ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதே சமயம் ஜனவரி பதினான்காம் தேதி சூரியன் மத்தியானம் மூணு மணி ஒரு நிமிடங்களுக்கு தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. மகர மாத பிச பிறப்பு, மகர மாத பிறப்பு, அதாவது தை மாத பிறப்பு. ஜனவரி பதினைந்தாம் தேதி தனுசு ராசியில் இருக்கிற செவ்வாய் தன்னுடைய உச்சஸ்தானம்னு சொல்லக்கூடிய மகர ராசிக்குள்ள பிரவேசமாகிறார். அதே சமயம் புதன் ஜனவரி பதினேழாம் தேதி அன்னைக்கு தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். ஸோ இந்த பதி பன்னெண்டுலேருந்து பதினேழுக்குள்ளார எல்லா கிரகங்களும், நான்கு கிரகங்களும் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார்கள். இந்த மாதத்தில் பெரிய மாற்றங்கள் இதுதான். இது பல பேருக்கு வளர்ச்சியை தரக்கூடிய வகையில் இருக்குது. ஒரு சிலருக்கு தடுமாற்றத்தை ஏற்படுத்தும், அதாவது குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கும். இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷமான நாட்கள்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாத ஆரம்பத்தில் ஜனவரி ஒன்றாம் தேதி நியூ இயர், ஜனவரி இரண்டு ஆருத்ரா தரிசனம், பௌர்ணமி ஜனவரி மூணாம் தேதி. அதே சமயம் பார்த்தீங்கன்னா தைப்பொங்கல், போகி பண்டிகை பதிமூணாம் பதிமூணாம் பதினாலாம் தேதி, தைப்பொங்கல் பதினஞ்சாம் தேதி, மாட்டுப்பொங்கல் பதினாறு, காணும் பொங்கல் பதினேழாம் தேதி, ரத சப்தமி இருபத்தைந்து. அதே சமயம் இந்த மாதத்தில் தைப்பொங்கல் அன்னைக்கு உத்தராயண புண்ணிய காலம் பிறக்கிறது. இது ரொம்ப விசேஷமானது. ஸோ இதனால் இந்த நாட்டு மக்களுக்கு, குறிப்பாக நம்ம நேயர்கள் எல்லாருக்குமே இந்த வருடம் அமோகமான பலன்களை தர வேண்டும்ங்கிற பிரார்த்தனையோட புத்தாண்டு வாழ்த்துக்களையும் தைப்பொங்கல் வாழ்த்துக்களையும் தெரிவித்து கொண்டு உங்கள் ராசிக்குண்டான பலாபலன்களை ஆராய உங்களை அழைக்கின்றேன்.
கடகராசியில் பிறந்தவர்களுக்கான ஜனவரி மாத ராசி பலன்கள். உங்களுடைய ராசிநாதன் லாபஸ்தானத்தில் உச்சபலத்தோட இந்த மாசத்தை துவக்கிறாரு. இது உங்களுக்கு ஒரு வளர்ச்சியை தரக்கூடிய மாதமாக இருக்கும். குறிப்பாக இந்த வருஷமே உங்களுக்கு நல்லதாக இருக்க போகிறது. அதனால் அதனுடைய தாக்கம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. அதே சமயம் பார்த்தீங்கன்னா விரயஸ்தானத்தில் குரு உக்காந்துன்னு இருக்காரு. அதுக்கு என்ன சார் கணக்கு அப்படின்னா, உங்களுடைய ராசிநாதன் உச்சமாக இருக்கிறதுனால நீங்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சி, வியாபாரம், தொழில், உத்தியோகம், படிப்பு சார்ந்த விஷயங்களில் நீங்கள் வந்து ஒரு வெ பெரிய வெற்றியை அடையக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அதற்கான செலவுகளையும் தரக்கூடிய மாதமாக இருக்கும். இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்துல நான்கு கிரக சேர்க்கை, குரு மற்றும் சனியின் பார்வையில் கடன் பிரச்சனை ஜாஸ்தி இருக்குது. கடன் ஜாஸ்தி ஆகும். இந்த மாதம் உங்களுக்கு அது வந்து ஒரு பெரிய வெற்றியை தரும். அதே சமயம் பார்த்தீங்கன்னா நான்காம் வீட்டு அதிபதி சுக்கிரன் ஏழாம் இடத்துக்கு வர்றதுனால தாயாருடன் சிறு மனஸ்தாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆக்சுவலாக உங்களுக்கு பலமே உங்கள் அம்மா தான். ஆனால் இந்த மாதம் கொஞ்சம் அம்மா கிட்ட சண்டை போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, வாக்குவாதம் பண்ணுவீங்க. ஆனால் அதே சமயம் அதை விட்டு கொடுக்க மாட்டீங்க, அம்மாவையும் விட்டு கொடுக்க மாட்டீங்க. அதனால் பெருசாக நஷ்டம் கிடையாது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த கடகராசியில் பிறந்தவர்கள் தங்களுடைய திருமணம் சார்ந்த பேச்சுவார்த்தைகளில் சற்று தடுமாற்றத்தை சந்திக்கும் சூழ்நிலை இருக்குது. வேலை செய்கிற இடத்துலையும் உங்களுக்கு ஒரு சின்ன தடுமாற்றம் இருக்கும். கூட ஒர்க் பண்ணுறவங்க சங்கடத்தை ஏற்ப ஏற்படுத்துவாங்க. இது எப்போ அப்படின்னு கேட்டால் பன்னெண்டாம் தேதியிலேருந்து பதினஞ்சாம் தேதிக்குள்ளார. இந்த பதினஞ்சாம் தேதி அன்னைக்கு ஏழாம் இடத்துக்கு செவ்வாய் வந்து உச்சமடைகிறார். இது உங்களுக்கு விசேஷம். குறிப்பாக தசமஸ்தானாதிபதி உச்சமடைவது வேலை செய்கிற இடத்துல ஒரு பெரிய கலக்கு கலக்க போகிறீங்க. எல்லாரையும் மிரட்டி உருட்டி ஆட்டங்காண வைக்க போகிறீங்க. உங்களுடைய பூர்வ புண்ணிய பலத்தின் காரணமாக மரியாதை உயர்வு மட்டுமல்லாமல் பதவி உயர்வும் இது கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தும். தசமஸ்தானாதிபதி உச்சமடைந்து தசமஸ்தானத்தை பார்க்க போறாரு ஜனவரி பதினஞ்சுலேருந்து. ஸோ அஃபீஷியலாக உங்களுக்கு மரியாதை உயர்வு ஏற்படும். அஃபீஷியலாக உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நிலம் சார்ந்த தொழில் செய்பவர்கள், ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, விவசாயம் சார்ந்த தொழில் செய்பவர்கள், கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ரியல் எஸ்டேட் புரோக்கராக இருக்கிறவங்க, இவங்க எல்லாருமே இந்த மாதம் உங்களுடைய தொழிலில் ஒரு பெரிய வெற்றியை தரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கூட ஒர்க் பண்ணுறவங்க எல்லாரும் உங்கள் பேச்சை கேட்டு அடங்கி போவதற்கான வாய்ப்பு ஏற்படும். படிக்கின்ற குழந்தைகள் மேன்மை அடைவார்கள். படிப்பு ஸ்தானாதிபதி ஐந்தாம் வீட்டு அதிபதியான செவ்வாய் உச்சமடைவதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் படிப்புக்கான முயற்சியில் வெற்றி அடையிறது மட்டும் இல்லை, எக்ஸாமில் நல்ல மார்க் வாங்குவீங்க. இத்தனை நாளாக உங்களுக்கு அரியர் வச்சுட்டு இருந்த ஒரு குறிப்பிட்ட சப்ஜெக்டில் நீங்கள் தான் டிஸ்டிங்ஷன். ஸோ உங்களுக்கு சாதனை மேல் சாதனை செய்யக்கூடிய மாதமாக இருக்கும். இந்த ராசியில் பிறந்தவங்களுக்கான சந்திராஷ்டம நாட்கள் ஜனவரி இருபத்தி ஒன்று விடியற்காலை ஒரு மணி முப்பத்தாறு நிமிடம் முதல் ஜனவரி இருபத்தி மூணு காலை எட்டு மணி முப்பத்தி நாலு நிமிடம் வரைக்கும் சந்திராஷ்டமம். ஸோ அந்த நாட்களில் சந்திரன் ராகுவோடு இணைந்திருந்தாலும் குருவின் பார்வையில் இருக்கிறது உங்களுக்கு செலவுகளை ஏற்படுத்தும். குடும்ப செலவுகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ செலவுகளை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அது சுப செலவாக இருக்கும். ஒன்றா தாயாரின் ஆரோக்கிய விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். சொத்து சேர்க்கை வாங்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். நான் சார் வாங்கிறதுக்கு பணமே இல்லை சார், என்கிட்ட காசு இல்லை, வருமானம் இல்லை, எவனாவது ஒருத்த கொண்டு வந்து கொடுப்பான் சார், பேங்க்லேருந்து திடீர்னு கால் பண்ணுவாங்க, நீங்கள் பேசுவீங்க, உடனே லோன் சே லோன் சேங்ஷன் ஆகும். இது நடந்திருக்கு இப்போ ரீசெண்டாக எல்லாருக்குமே, நான் சொன்னவங்களுக்கு நடந்திருக்கு. இது உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்குது. கடன் ஜாஸ்தி ஆகிட்டு சந்தோஷம் அடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வேலை தேடும் முயற்சியில் எடு ஈடுபடு ஈடுபட்டுள்ள இளம் தலைமுறையினர் தங்களுடைய ஆசைப்பட்ட வேலையில் சேர்றதுக்கான வாய்ப்பை பெறுகிறார்கள். அந்த வாய்ப்பை கொடுப்பது ஒரு பெரிய மனிதர். அவர் உங்களுக்கு நெருங்கிய நண்பராக இருப்பார். அவருடைய ரெக்கமெண்டேஷனில் வேலை கிடைக்கும். இந்த மாதத்திற்கான பரிகாரம் கடகராசி நண்பர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முன்னோர் வழிபாடு செய்யுங்க. தை அமாவாசை வருது. தை அமாவாசை அன்னைக்கு பதினெட்டாம் தேதி ஜனவரி பதினெட்டாம் தேதி முன்னோர் வழிபாடு செய்யுங்க. அது மட்டும் இல்லாமல் வார வாரம் நீங்கள் பிறந்த கிழமையில் அன்னைக்கு போயிட்டு சிவபெருமான் வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. வாழ்க்கையில் வசந்தம் வீசும், நிம்மதி பெருகும். இந்த தை பிறந்தால் வழி பிறக்குங்கிறதுக்கு எடுத்துக்காட்டாக திகழ்வீர்கள். இந்த மாதத்திற்கான ஜனவரி மாதத்திற்கான பலன்கள் உங்களுக்கு சாதக பாதங்களை அலசி ஆராய்ந்து கொடுப்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷமான நாட்களையும் சொல்லியிருக்கேன். இந்த மாதத்திற்கான பலன்கள் உங்களுக்கு சாதகமாக நடக்கிறதா பாதகமாக நடக்கிறதாங்கிறத ராசிக்கு நம்ம சொல்லியிருக்கோம். ஆனால் உங்கள் ஜாதகத்துக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டுள்ள கைபேசி எண்கள், வாட்ஸ்அப் எண்களில் தொடர்பு கொண்டு பலன்களை ஆராய்ந்து தெரிந்து கொள்ளலாம். இதற்கு கட்டணம் உண்டு. வெளியூரில் இருக்கிறவங்க நேரில் வர முடிஞ்சாலோ இல்லை சென்னையில் இருக்கிறவங்க நேரில் வர முடிஞ்சாலோ வாட்ஸ்அப்பில் டைரெக்டாக அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வரலாம். இல்லாட்டி மற்றொரு எண்ணில் நீங்கள் உங்களுடைய பிறந்த விவரங்களை தெளிந்து கொண்டு ஷேர் பண்ணி அதன் மூலமாகவும் பலன்களை அறிந்து கொள்ளலாம். அதற்கு கட்டணம் உண்டு. இதன் மூலமாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறு ஜனவரி மாதத்தில் உங்களுக்கு நற்பலன்கள் வாரி வழங்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.